மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகள்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் சோழி பிரசன்னத்தின் மூலமாக செவ்வாய் பயிற்சியை தொடர்ந்து சொல்லி வருகின்றேன். மற்ற பயிற்சிகள் நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட, குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட செவ்வாய் பயிற்சி ஒரு அற்புதமான பலனை தரும். அதை நான் தொடர்ந்து 4-5 வருட காலமாக மாயன் மயலன்னு சொல்லிட்டு வரேன். ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சியே முக்கியத்துவம் தரப்பட்ட அதுவே முதன்மையாக இருந்து சொல்லப்பட்டது. செவ்வாய் பயிற்சியின் ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி என் குருவினால் எனக்கு வழங்கப்பட்டது. இந்த பயிற்சியை பற்றி பேசுவதன் மூலம், இந்த பயிற்சியை பற்றி தெரிந்து கொள்வதன் மூலம் வாழ்வில் எத்தனை துன்பங்களும் துயரங்களும் வந்தாலும் அதை எளிதில் கடந்து விடலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது செவ்வாய் பயிற்சி, அந்த செவ்வாய் பயிற்சி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஜூலை, அதாவது பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 28/7/2025 சிம்ம ராசியில் இருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அதாவது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரை, அதாவது 13/9/2025 ஆகஸ்ட் மாதம் அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 48 நாட்களுக்கு கன்னி செவ்வாயாகத்தான் பலன் தரப்போகின்றார். இந்த கன்னி செவ்வாயாக பலன் தரக்கூடிய செவ்வாய் மேஷராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்க போகிறோம். ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். எத்தனையோ பயிற்சிகள் காலங்களை கடந்தாலும் கூட, நம் வாழ்வுக்கு ஒரு தெளிவான முடிவை தரவிட்டாலும் கூட, கலங்கிய நம் கண்களுக்கு அந்த கண்ணீரை துடைக்காவிட்டாலும் கூட, செவ்வாய் பயிற்சி மாயன் மயிலான தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். கொஞ்சம் கவனமா நிதானமா கேட்டாலே போதும், எத்தனை துன்பங்களையும் துயரங்களையும் எளிதில் கடந்து விடலாம். தனித்து நின்று போராடுகின்ற ஒரு தைரியமும் தன்னம்பிக்கை கிடைக்கும். Maayan Mayam. இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவும் உண்டு. என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி மேஷராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் அனைவருக்கும் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். செவ்வாய் பயிற்சி. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பரணி, மேஷராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 1ஆம் பாதம், மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த செவ்வாய் பயிற்சியின் பொழுது ஒரு 3 நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. குரு பயிற்சியை நாம் பார்த்து விட்டோம். அதே நேரம் சனி பகவானினுடைய வக்ர பயிற்சி இந்த காலகட்டத்தில் தான் நடைபெறுகின்றது. தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து மாறி சனி பகவான் பலனை இப்பொழுது தந்து கொண்டிருக்கின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், அந்த சுக்கிரனுடைய பயிற்சி இதே காலகட்டத்தில் தான் நடைபெறுகின்றது. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகின்ற ஒரு நிகழ்வும் இந்த செவ்வாய் பயிற்சியினுடைய காலத்தில் நடைபெறுகின்றது. செவ்வாய் பயிற்சியினுடைய முழு பலனை நம்ம சொல்லாவிட்டாலும் கூட அதில் ஏற்படுகின்ற மேடு பள்ளங்களை நிரப்புகின்ற ஒரு நிறைவை களத்திரகாரகன் சுக்கிரன் செய்கின்றார். காரணம் என்னென்ன, குடும்பங்க அந்த இல்லறம் நல்லறமாக அமைவதற்கு இவன் தேவை. பார்த்தீங்கன்னா அதாவது 2 கிரகங்கள் என்பது சொல்வதை விட 3 கிரகங்களை ராஜகிரகங்கள் என்று சொல்வார்கள். சூரியன் ஆத்மகாரகன் சூரியன், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சொல்வதுண்டு. ஆனாலும் செவ்வாய் சேனாதிபதிக்குரியவன். முதல்ல இவனுடைய காரகத்தன்மையை தெரிஞ்சுக்கிங்க. புரிந்து கொள்ளுகின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன், பூமிகாரகன். அது மட்டும் கிடையாது, ரத்த சம்பந்தமான ஒரு காரகத்தன்மை உடையவன், அதிகாரம் படைத்த அரசு துறையில அமர்ந்து அழகு பார்க்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தையும் தரக்கூடியவன் தான் செவ்வாய். சகோதர சகோதரிக்கான காரகத்தன்மை உடையவன். அப்படிப்பட்ட இந்த செவ்வாயினுடைய பயிற்சி மேஷத்தை பொறுத்த வரைக்கும், மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் லக்னம் மற்றும் 8ஆம் வீட்டினுடைய அதிபதியாக இருந்தாலும் கூட இப்பொழுது ஜாதகப்படி 6ஆம் வீட்டில பயிற்சியாகின்றார். இந்த 6ஆம் வீட்டில் பயிற்சியாகின்ற செவ்வாய் பார்த்தீங்கன்னா அந்த தங்கம் சொல்வாங்க, தங்கம் மற்றும் தாமிரத்தின் தன்மையை தரக்கூடியவன், அந்த இயல்புகளை தரக்கூடியவன். அதன் மீது ஏதாவது நம்முடைய எண்ணமும் தாக்கம் இருந்தால் அதை அடைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்கு அமைத்து தருவார். உங்கள் எதிரிகள் மற்றும் போட்டியாளர்களை விட சிறப்பாக செயல்படுவதை காண்பீர்கள். இந்த காலகட்டம் தான் ஒரு அற்புதம். இதுவரைக்கும் எதிரியும் நமக்கு கிடையாது. நம்ம யாருக்கும் தீங்கிழைக்கவில்லை, யார் குடும்பத்தையும் கெடுக்கவில்லை. ஆனாலும் கூட நமக்கு சூழ்நிலையோ விதியோ எதிரிகள் வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அந்த எதிரி என்று சொல்லக்கூடிய சத்துருக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உறவாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், நாம் வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கலாம். நாம் எந்த தவறும் செய்யவிட்டாலும் கூட விதி வினை நண்பர்களை கூட சில சமயங்களில் சத்துருக்களாக மாற்றிவிடும். அந்த சத்துருக்களை சமாளித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றலை பெறக்கூடியவன் தரக்கூடியவன் இந்த செவ்வாய் பயிற்சியிலே மேஷராசிக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பயிற்சி மரியாதையை அதிகரிக்க உதவும். இதுவரை குடும்பத்தில் வாழ்க்கையில் ஒரு போராட்டமான ஒரு சூழ்நிலை, சில அவமானங்களையும் வேதனைகளையும் சந்தித்து வந்த சந்தர்ப்பத்தில் ஒரு மரியாதை, ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம், பதவி, வாழ்க்கையில ஒரு உயர்ந்த இடத்தை நோக்கி நகர்த்துகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் மேஷராசிக்கு இந்த செவ்வாய் பயிற்சியில் அமையும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா எதிரி அல்லது போட்டியாளரை நீங்கள் பலவீனமாக கருதி விடாதீர்கள். காரணம் என்னன்னா சற்று கவனமாக இருங்க. அரசு துறையில, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நடைபெறுவது கண்ணுக்கு தெரியாத புரிபடாத சில சத்துருக்கள் உருவாவதற்கான சந்தர்ப்பம் இருப்பதனால கவனமா இருங்க. ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்கள். பேசும் பொழுது நிதானமாக பொறுமையாக பிறர் மனம் பாதிக்கப்படாத அளவுக்கு பேசுங்கள். குறிப்பாக சொல்லப்போனால் தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது ஒரு சிறப்பு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவத்தில் இந்த செவ்வாய் பெயர்ச்சியுடைய சிறப்பே மற்ற கிரகத்துக்கு இல்லாத ஒரு அருமையான சிறப்புன்னா புரிந்து கொள்ளுதல். அந்த புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையை உடையவன் செவ்வாய். இதுவரை புரிந்து கொள்ளாமல் உங்கள் வாழ்வை ஏனோ தானோ என்று நகர்த்தியவர்கள் கூட அந்த சூழ்நிலையை புரிந்து கொண்டு நடக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். குறிப்பாக பணம் இழந்ததை பெறுவதற்கான அருமையான ஒரு வாய்ப்புங்க. தளர்ந்து உடல் ரீதியாக மன ரீதியாக தளர்ந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் இந்த செவ்வாய் பயிற்சி தரும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் எத்தகைய மாற்றத்தை தருவார் என்று நம்ம பார்ப்போமானோம்னா, அதான் ராசியாதிபதியை பார்த்தீங்கன்னா ஆறில் சென்று மறைவது சாதகமான அமைப்பு என்று சொல்ல முடியாது. அதனால தான் இந்த செவ்வாய் பயிற்சி இருக்கக்கூடிய இந்த குறுகிய காலத்தில் கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருந்து விட்டாலே கடந்த காலத்தினுடைய இழப்புகளை எல்லாம் ஈடு செய்து எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் நிம்மதியாக வாழ்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்கு செவ்வாய் பயிற்சி அமையும். ஆன்மீக சகோதரர்களே, ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் மேஷராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலரும் ஒரு முக்கியமான விஷயத்துல இந்த செவ்வாய் பயிற்சியை நான் சொல்லித்தான் தீர வேண்டும். காரணம் என்னன்னா, ராசியாதிபதியை பார்த்தீங்கன்னா ஆறில் சென்று மறைவது சாதகமான அமைப்பு என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்ல முடியாதுங்க. அதே நேரத்தில் விரயசனியின் பார்வையில சம சப்தமமாக அமையும். செவ்வாய் தொல்லைகளை கொடுக்க வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கவனமா இருங்க. அப்போ எதிலுமே புரிந்து கொள்வதில் கொஞ்சம் குளறுபடி நடக்கதான் செய்யும். எதையும் சரியாக புரிந்து கொள்ள முடியாத ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் திருமண சம்பந்தமான முடிவு எடுப்பதாக இருந்தாலும் சரி, புதிய தொழில் முதலீடு இருப்பதாக இருந்தாலும் சரி, நீண்ட தூர பயணங்கள் செய்வதாக இருந்தாலும் சரி, ஒரு ஒப்பந்தம் அடிப்படையில் செய்வதாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக நிதானமாக செய்வீர்களானால் எந்த விதமான ஒரு பாதிப்பும் வராது. இதை மட்டும் கொஞ்சம் கவனம். காரணம் என்னன்னா, ஒரு இடம் ஒரு நெருப்பு இருக்கு, அது தொட்டா சுடுன்னு சொல்றாங்க. இல்லை நான் தொட்டுத்தான் பார்ப்பேன் என்றால் அது விதியோ வழியது என்று தான் சொல்வேன். அந்த வகையில் திரும்பவும் ஒரே ஒரு முறை சொல்றேன், மேஷராசி சகோதர சகோதரி, இருப்பதை தக்க வைத்துக் கொள்கின்ற ஒரு அருமையான தருணம், ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி நகர்கின்ற ஒரு அருமையான தருணம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். திரும்ப ஒரு முறைக்கு இருமுறை சொல்கின்றேன், ராசியாதிபதி ஆறில் சென்று மறைவது சாதகமான அமைப்புன்னு அப்படி சொல்ல முடியாது. இருந்தாலும் கூட விரயசனியுடைய பார்வையில் சம சப்தமாக அமைகின்ற ஒரு சூழ்நிலை செவ்வாயின் தொல்லைகளை கொடுக்க வாய்ப்பு உண்டு. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க, பொறுமையா இருங்க. அவ்வாறு இருந்து விடுவீர்கள் ஆனால் அது மட்டும் கிடையாது, முக்கியம் இந்த செவ்வாய் தருகின்ற இந்த தொல்லைகளை தடுக்கின்ற ஒரு சிறப்பு சொன்னேன் அல்லவா. இதே காலகட்டத்தில் தான் களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் நடைபெறுவது என்றால் செவ்வாய் தரக்கூடிய தொல்லைகளிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு கவசமாகத்தான் இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் அமைவார். ஒரு அருமையான சந்தர்ப்பம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, தெய்வத்தின் பாதத்தை கெட்டியாக பிடிச்சிக்கணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு அருகில் சிறுவாபுரி அப்படின்னு ஒரு அருமையான முருகனுடைய ஆலயம். இவனே செவ்வாய். முடிந்தால் வைத்தீஸ்வரன் கோயில் ஆலயம் சென்று வழிபாடு செய்யலாம். அவ்வளவு தூரம் என்னால் போக முடியலன்னா அருகில் உள்ள உங்கள் வீட்டிற்கோ உங்கள் இடத்திற்கு அருகில் உள்ள முருகன் ஆலயம் சென்று மனமுருக பிரார்த்தனை செய்வது இந்த செவ்வாய் பயிற்சியில் ஏற்படக்கூடிய கெடுபலன்களை குறைத்து நற்பலனை அதிகப்படுத்தும்.